சமூக விடிவெள்ளி. ஏன்னா விடிவெள்ளி, இங்க விடிவெள்ளினா யாருக்கு தெரியும்? யாரும் தெரிஞ்சவங்க கை தூக்கலாம். ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, வீனஸ்னா யாருக்கு தெரியும்? வீனஸ் யாராவது தெரிஞ்ச வீனஸ்னா என்ன? யாரும் கேள்விப்பட்டீங்க? கை தூக்கலாம். இது அறிவியல்ல உள்ளதுதான். சரி, அல்லது சுக்கிரன்னு தமிழ்ல கேள்விப்பட்டிருக்கீங்க. சுக்கிரன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. சுக்கிரன் தமிழ் வார்த்தை கிடையாது, வடமொழி வார்த்தை. விடிவெள்ளிங்கிறது தான் தமிழ் வார்த்தை. ஆங்கிலத்தில் வீனஸ். இதை எப்ப பார்க்கலாம்? அனுதினமும் பார்க்கலாம். யாரெல்லாம் அதிகாலையில எந்திரிக்கிறீங்களோ கீழ்வானத்துல பார்க்கலாம். ஆறு மாதம் கிழக்கு அல்லது ஆறு மாதம் மேற்கு அனுதினமும் பார்க்கலாம். அனுதினமும் பார்க்கக்கூடியது ரெண்டு பேர், ஒன்று சூரியன், இன்னொன்று விடிவெள்ளி. இவர்கள் அனுதினமும் அதிகாலையில் எழுந்து நகர ஊர்வலம் வந்து நகர மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா என்பதை உறுதி செய்து கொண்ட பிறகு தன்னுடைய காலை கடன்களை முடித்துவிட்டு மீண்டும் பணிக்கு வந்து, நமக்கெல்லாம் நைன் டு ஃபைவ் ஒரு ஷிஃப்ட் கணக்கில் நம்மெல்லாம் வேலை செய்யறோம். ஒரு மணி நேரம் நல்லா எனக்கு பஸ்ஸுக்கு நேரம் ஆச்சு நான் போகணும், ஆட்டோவுக்கு நேரம் ஆச்சு போகணும். இவங்களுக்கு அப்படி இல்லை. ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் எந்த ஒரு தனிப்பட்ட நிகழ்வு இருந்தாலும் ஒண்ணுமே பண்ண முடியாது, வந்து நின்னே ஆகணும். அதனாலதான் அனுதினமும் உதிக்கக்கூடியது
விடி விடி சூரியன்.
விடிவெள்ளி. அந்த விடிய காலையில பார்க்கக்கூடியது. விடிய காலையில எந்திரிச்சா நம்ம எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கலாம்னு சொல்றது அதான். அதை பத்தி நிறைய சொல்லலாம். அத்தகைய சமூக விடிவெள்ளி என்ற விருதை வழங்குவதில் தமிழ் சிந்தனை பேரவை பெருமை அடைகிறது. குமாரபாளையம்
தலைவரே தலைவரே இல்லைங்க, ஒரு நிமிஷம். நாகராஜ் நாகராஜ் அதான் சொன்னேன். சரி சரி.
மேலும் ஒலிம்பிக் இது போன்ற போட்டிகளில் தான் ஜெயிச்சவங்களை வந்து மெடல், தமிழ்ல என்ன சொல்லலாம், பதக்கம் நாங்களும் கொடுப்போம். அதாவது ஒவ்வொரு பள்ளியிலும் தமிழில் முதல் மதிப்பெண் வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் சுடர் என்ற விருதும் பரிசும் இதே போன்ற பதக்கமும் சான்றிதழும் கேடயமும் வழங்குவோம். அதே போல இவர்களும் ஓடி சென்றுதான் பிடித்தார்கள். அப்படியே சுகமா இப்படியே இருந்துட்டு கட்டி வச்சுலாம் சுடல, சினிமாவில் வர மாதிரி, புரியுதுங்களா? அதனால இந்த பதக்கத்தை உங்கள் கல்லூரி முதல்வர் அவர்கள் ஐயா அவர்களுக்கு சூட்டி பெருமைப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
யானை.
உங்கள் கல்லூரி பேராசிரியர் ஐயா அவர்கள் ஐயா அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவிப்பார்கள். மதியழகன் ஐயா அவரை உங்கள் பலத்த கரவொலிக்கிடையே இதே வீரதீர பணியை அவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். பொருளாளர் மாதேஸ்வரன் ஐயா அவர்கள் இந்த கேடயம் கொடுத்து கௌரவப்படுத்துவார்கள்.
போடா.
துணை செயலாளர் நாகராஜ் ஐயா அவர்கள் பதக்கம் வழங்கி கௌரவிப்பார்கள். ரவீந்திரன் எடுத்துட்டீங்களா? அடுத்து இந்த சாகச செயலில் ஈடுபட்டு சாதனை புரிந்த ரவீந்திரன் ஐயா அவர்களை உங்கள் பலத்த கரவொலிக்கிடையே.
போட வேண்டாமா? ஏ நான் எடுக்க நான் எடுப்பேன் போ, எடுப்பேன் போடா.
அட நவுருங்க.
போட வச்சுட்டு போடா. தம்பி.
ஜி கே பிரபாகரன் ஐயா அவர்கள், வேலுமணி ஐயா அவர்கள்.
இல்லை நேரம் இல்லைங்க, கொஞ்சம் நேரம் இல்லைங்க சார், கொஞ்சம் சேர்த்துங்க.
அப்படியே இருங்க. ஜே கே கே எம் கல்லூரி முதல்வர் செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு ஜே கே கே எம் கல்லூரி பேராசிரியர் சதீஷ்குமார் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். பாண்டி வாங்க, ராஜி வாங்க.
ராஜ் ஓடு ராஜ். ஓ ஓ வீடியோ திருப்பியா?
இந்தா வந்து ஆ அவரு தான்.
ஜவுளி உற்பத்தியாளர் நல சங்கத்தின் பொருளாளர் மாதேஸ்வரன் ஐயா அவர்களுக்கு தமிழ் சிந்தனை பேரவை நிர்வாகி ராஜு அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள்.
Okay done.
இல்லை, இன்னும் ஒன்று.